பேத்துக்கு உணவு, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க என் உறவுகளே. 5 லட்சம் பேத்துக்கு உணவு சமைச்சு நான் மாநாடு நடத்தினேன்னு சொன்ன அயோக்கிய பயலுக ஒரு 5000 பேத்துக்காச்சும் உணவு பட்டணம் கொடுத்துருப்பானா? 5 லட்சம் பேத்துக்கு உன்னால பிரியாணி ரெடி பண்ண முடியும், 5 லட்சம் பேத்துக்கு உனக்கு பந்தல் அமைக்க முடியும், 5 லட்சம் பேத்துக்கு குடிநீர் கொடுக்க முடியும், 5 லட்சம் பேத்துக்கு வாகன ஏற்பாடு செய்ய முடியும். ஆனால் என் இன மக்கள் வெள்ளத்திலையும் மழையிலையும் சிக்கி தவிக்கும் போது ஒரு 5000 பேத்துக்கு பிஸ்கட்டும் பாலும் கொடுக்க முடியலைன்னா நீங்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு தேவை தேவையில்லை என்பதை முடிவு செய்திருக்க என்னன்னு மட்டும் பாத்துங்க. சாராய கடையை வைத்து அரசியல் செய்வதும் சாராய கடையினுடைய வியாபாரத்தை வச்சு செய்யக்கூடிய அரசியலும் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை இல்ல. கொஞ்சம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கொரியர்ன்ற ஒண்ணு எடுத்து பாருங்க. எல்லா பக்கத்துல நீங்க வாங்குற எல்லா மொபைல்ல இருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருந்து எல்லா வகையான பொருளும் வாங்குற சட்ட துணி வரையும் கொரியர்ல வாங்குறீங்க. இந்த கொரியரை தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்தினா எத்தனை ஆயிரம் கோடி வருமானம் வரும். ஓலா, ஊபர், ரேபிடோ இருக்கு. இதுகளை அரசு எடுத்துல ஒரே ஒரு ஆப் அமெரிக்காவில இருந்து வழி நடத்துறான், பல லட்சம் கோடி ஆண்டுக்கு சம்பாதிக்கிறான். இந்த அரசு எடுத்து நடத்தினால் என்ன நடக்கும்? ஏன் இதை செய்யறதுல? ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, பைக்குக்கு இன்சூரன்ஸ், காருக்கு இன்சூரன்ஸ், மனுஷனுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே போடுறான். ஏன் தமிழக அரசு சார்பாக ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருந்தா லாபம் கிடைச்சிருக்காது? அப்ப மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தாண்டி வியாபாரமாக இந்த அரசியல்வாதிகள் பார்த்ததற்கான காரணம் நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் செலுத்திய வாக்குல தான் இவன் நம்மளை வச்சு வியாபாரம் செய்யறான். அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தவிர வியாபாரம் அல்ல. இந்த வியாபாரத்தை செய்யக்கூடிய வியாபாரிகளை அடித்து விரட்ட ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கும் விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நாட்டில் இருக்க எல்லா ஓட்டைக்கும் காரணம் நம்ம போட்ட ஓட்டு. அந்த ஓட்டை அடைக்கணும். ஓம்பளை ஏம்பளை நல்லா இருக்கு நினைச்சேன்னா ஒரே ஒரு ஓட்டு ஓ விரல்ல இருக்கு, எல்லா ஓட்டையும் அடைக்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆகோ தங்கவேல் அவர்கள்.